Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காளான் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது லஞ்ச் பாக்ஸுக்கு சிம்பிளான ரெசிபி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் 2 பிரிஞ்சி இலை, 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ 5 முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய சைஸ் ஆனியன் 2 எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூடவே 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஆனியன் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம 20 நிமிஷம் வந்து பாசுமதி ரைஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கிறலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 200 கிராம் காளான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. காளானில் இருக்க தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். காளானில் நல்லா தண்ணி விடுறது அப்படியே தெரியுது பாருங்கள். இப்போ அது வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பிரியாணி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். காளானில் இருக்க தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிறலாம். அதில் காளான் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் தயிரை. ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறலாம். மீடியம் சைஸ் லெமன் ஒன்று எடுத்து ஜூஸ் பிழிஞ்சு விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாசுமதி ரைஸு, அதை வந்து காளான் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். இப்போ 15 நிமிஷம் வந்து காளான் பிரியாணி வந்து தம்மு போட்டுடலாம். இது வெயிட்டுக்கு வந்து இடி உரல் எடுத்து வச்சுருக்கேன். 15 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். தம்மு போட்டு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காளான் பிரியாணி நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம தம்மு போட்டது மசாலாலாம் நல்லா சூப்பராக அப்படியே நல்லா மணமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக சாதம்லாம் ஒன்று கூட உடையில உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.